தம்பி ஒரு கேன் எடுத்துருவாங்க போதுமா? காமி ஏதோ ஒரு கேன் எடுங்க. ஆ கொண்டா பிடிச்சி ஃபஸ்ட் தண்ணி அப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு கோயிலில் கோயில் கோயிலில் பிள்ளையார் கோயிலில் ஒரு கோயிலில் கோயிலில் நம்ம அப்படி கீழே வைங்க. அப்படியே வைங்க, அப்படியே நல்லா போட்டு.
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இன்ஸ்டால் பண்ண ஒரு சோலார் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மொத்த போர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது அடி. அவருக்கு தண்ணி கிடச்சது ஒரு இரநூத்தம்பது அடி. நம்ம சஜஸ்ட் பண்ணது ஒரு three hundred to three fifty ஃபீட்குள்ளே motor நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட சஜஷன். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போர் நான் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி வரைக்கும் போட்டதுனால ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபீட் வரைக்கும் எனக்கு நிப்பாட்டி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி தான் ரெக்குயர்மெண்ட் கேட்டிருந்தார். பொதுவாகவே இது எப்படி கால்குலேட் பண்ணலான்னா, ஒரு போர் போடுறோம், உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு அடிக்கு போர் போடுறோம்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு நூறு அடியில் ஒரு ஊற்று கிடச்சிருக்கும், இரநூறு அடியில் ஒரு ஊற்று கிடச்சிருக்கும், இரநூத்தம்பதில் கிடச்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு முந்நூறு அடி கடைசி ஊற்று கிடச்சதுலேருந்து ஒரு ஐம்பது அடி தள்ளி நம்ம போய் நிப்பாட்டினோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சோர்ஸை கவர் பண்ணுறதுக்கு, அந்த கடைசி சோர்ஸையும் கவர் பண்ணுறதுக்கு. இல்லை நான் ஒரு அறநூறு அடியில் தான் எனக்கு ஊற்று கிடச்சிச்சு, எனக்கு ஒரு நானூறு அடியில் நிப்பாட்டினாங்கன்னா அதுவும் தவறு தான். ஏன்னா சில டைம் சோர்ஸோட கெப்பாசிட்டிக்கு, அந்த ரெசிஸ்டிவிட்டிக்கு, அந்த கிரவுண்ட் லெவல்னு சொல்லுவாங்க, அதுக்கு தண்ணி மேலே வரலாம். இல்லைனா அந்த அறநூறு அடியில் கிடச்ச ஊற்றோட கிரவுண்ட் லெவலேவும் ஒரு ஐநூற்றம்பது அடி இருந்துச்சுன்னா ஐநூற்றம்பது அடிக்கு கீழே நல்ல தண்ணி இருக்கும். அதே இதை மோட்டர் நீங்கள் ஐநூறு அடியில் நிப்பாட்டிங்கன்னா சுத்தமாக தண்ணி வராது. அதே மாதிரி முந்நூறு அடியில் ஒரு ஊற்று கிடச்சிருக்கு சார், எனக்கு வந்து ஒரு அறநூறு அடியில் போய் நிப்பாட்டுங்க. முந்நூறுலேருந்து அறநூறு அடி வரைக்கும் எனக்கு ஊற்றே கிடையாது, கடைசி ஊற்று முந்நூறு அடி தான், எனக்கு ஒரு அறநூறு அடியில் நிப்பாட்டுங்கனாலும் அதுவும் அப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த போரை நீங்கள் எவ்வளோ எக்ஸ்டென்ஷன் பண்ணாலும் அந்த சோர்ஸை வச்சு தான் இந்த மோட்டரோட அவுட்புட் இருக்கும், அந்த போரோட ஸ்ட்ரென்த் இருக்கும். நம்ம முந்நூறு அடியில் தான் ஊற்று இருக்குது, நம்ம ஒரு அறநூறு அடி நிப்பாட்டினோன்னா தண்ணி கண்டினியூஸாக கிடைக்கும்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு அந்த டைமிங் வேணால் ஜாஸ்தி ஆகலாம். உதாரணத்துக்கு முந்நூறு அடியில் ஊற்று கிடச்சிருக்கு, நான் முந்நூற்றம்பது அடியில் மோட்டர் நிப்பாட்டியிருக்கேன், அதில் எனக்கு ஓடலை, அதே மோட்டரை நான் கொண்டு போய் அறநூறு அடியில் நிப்பாட்டுறேன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும்தான் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஏன்னா அந்த போர் ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் மாதிரி தான் வேலை செய்யும்.
ஓகே, இதை பற்றி நிறைய வீடியோஸ்லேயும் முன்னாடியே நான் கொடுத்துருக்கேன். இது ஒரு இந்த பிளான்ட்டில் பதிவு பண்ணும்போது இந்த காரணங்களையும் சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக சொன்னேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு போஸ்ட் வருங்க. ஒரு ஆறு அடியிலேருந்து எட்டு அடி ஹைட் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுப்போம். ஃபுல்லி ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டவே முடியல. ஸோ தண்ணி ஊற்றி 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 நம்ம தோண்டணும். பொதுவாக ரெண்டு அடிக்கு நம்ம குழிக்குள்ளே நிப்பாட்டிடுவோம். அதுக்கு மேலே கா அந்த பெட்டு வரைக்கும் நம்ம காங்கிரீட் போட்டு கொடுத்துருவோம். அது கம்பெனியோட ப்ராசஸ் தான். இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு நானூற்றம்பது அடிக்கு மோட்டர் நிப்பாட்டி கொடுத்துருக்கோம். நானூற்றம்பது அடிக்கு ரெண்டு இன்ச்சு டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு இன்ச்சு டெலிவரிக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா மூவாயிரம் வாட்ஸ் பிஎல்டிசி மோட்ரு, இப்போது ஹைப்ரிட் லேட்டஸ்ட்டாக வந்த மாடலு. ஸோ இது ஒரு நானூற்றி எண்பதுலேருந்து ஐநூறு அடி வரைக்கும் வேலை செய்யும். ரெண்டு இன்ச்சு டெலிவரி கொடுக்கும். இது வந்து ஒரு ஹை ப்ரெஷர் மாடல், அதாவது நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் போரோட ஈல்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மோட்டரில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எஸ்எஸ் மேக்கு, ஹெட்டும் ஜிஐ மேக்கில் இருக்கும். அது போக இதோட காஸ்டிங், பாடி காஸ்டிங்கோட திக்னஸ் எஸ்எஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த பம்பை ஒரு நூறு பிளான்ட்டுக்கு மேலே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். பெரிய அளவில் இது வரைக்கும் சர்வீஸ் வந்ததில்லை. ஸோ சர்வீஸ் வந்தாலும் ஈஸிலி சர்வீசபிள் தான். இதில் எந்த மாதிரியான சர்வீசஸ்லாம் வரும் அப்படின்னா, சில டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மண் அதிகமாக இருக்கும் போரில். இப்போ அந்த மாதிரி டைமில் பேரிங் லாக் ஆகும். சில டைம்ஸ் ஒரு எக்ஸ்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ்னால, இது ரொம்ப ரேர் தான், எக்ஸ்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ்னால வைண்டிங்னாலேயோ அல்லது சாரி கேபிள்னாலேயோ அல்லது நம்ம நிலத்தில் உழவு ஓட்டும் போது நடத்துகிற எக்ஸ்டர்னல் ப்ராப்ளம்னாலேயோ சில டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வைண்டிங் போகும். இதில் ஸ்டேட்டர் வைண்டிங் மட்டும்தான் இருக்கும், ரோட்டர் வைண்டிங் கிடையாது. ஸோ ஸ்டேட்டர் வைண்டிங்குமே ஆஸ் யூஷுவல் ஏசி வைண்டிங் மாதிரி தான் இருக்கும். அதோட டேர்ன்ஸை பார்த்து நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு இன்ச் தண்ணி நல்ல ப்ரெஷரில் கிடச்சிட்ருக்கு. இவருக்கு கண்டினியூஸாக போர் கொடுக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்ம இந்த பிளான்ட்டில் நின்று சர்வே பண்ணி கமிஷனிங் பண்ணோம். ஒரு மணி நேரமே தண்ணி விட்டு கொடுக்கல, கண்டினியூஸாக இந்த போர் சப்போர்ட் பண்ணி கொடுத்துச்சு. காலையில் கிளைமேட் கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் நாங்கள் ஆன் பண்ணும்போது நல்ல ப்ரெஷரே கொடுத்துட்டு இருந்துச்சு. இது நீங்கள் டேரெக்டாக ட்ரிப்லேயுமே கனெக்ட் பண்ணலாம். சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் ஒரு நானூறு அடி போர் போட்டிருக்கேன், எனக்கு ஏழு ஹெச்பி போடுறதா அஞ்சு ஹெச்பி போடுறதா அப்படின்ற ஒரு டவுட்ஸ்லாம் வரும். அது ஊத்தோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் இருக்குது. இல்லை சார் எனக்கு ஊற்று நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, இல்லை எனக்கு ஊற்று ஸ்ட்ரென்த் இருக்கான்னு செக் பண்ண முடியலை அப்படின்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் மோட்ரு மட்டும் தான் ஓட்டி பார்க்க முடியும். உங்களுக்கு ஊற்று மேலே டவுட் இருக்குன்ற பட்சத்தில் டெஸ்ட் மோட்டர் தான் ஓட்டணும். டெஸ்ட் மோட்டர் நம்ம ப்ரொவைட் பண்ணுறதில்ல, அது லோக்கல் ஏரியாவில் இருக்கவங்க பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நானூறு அடி தான் இருக்குது, நான் ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி போகலான்னு பிளான் பண்ணுறேன் அப்படின்றத தவிர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் பொதுவாகவே இந்த பிஎல்டிசியை வாட்ஸில் தான் நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், ஹெச்பி ரேட்டிங்கில் கொடுக்குறதில்ல.
புரியறதுக்காக வேணால் நம்ம ஹெச்பியில் சொல்லலாம். த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றம்பது அடிக்கு பதினாலாயிரம் லிட்டர் கொடுக்குதுன்னா, அதே வந்து ஒரு seven point five H P motor போட்டிங்க, அதாவது ஐயாயிரம் வாட்ஸ் இல்லை நாலாயிரம் வாட்ஸ் மோட்ரு போட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் லிட்டர் கொடுக்கும். பொதுவாக எதுக்கு நான் அதிகமான ஹெச்பிஸும் அதிகமான வாட்ஸும் ரெஃபர் பண்ணுவேன்னா, நிறைய டெப்த் இருக்குது, ஒரு தொள்ளாயிரம் அடி இருக்குது, ஆயிரம் அடி இருக்குது, அந்த மாதிரி இடத்துல மட்டும் தான் நம்ம ஹெச்பிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ இதை நீங்கள் வச்சு ஒரு அஞ்சு ஏக்கர் வரைக்கும் கூட பாசனம் பண்ணலாம். இது ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரி. அதை ஒரு தொட்டியில் கனெக்ட் பண்ணி தொட்டியிலேருந்து ஒரு B L D C open well submersible motor போட்டு வெளியில் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இதோட ப்ரெஷரை பார்த்தீங்கன்னா தெரியும், இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடி தள்ளி விழுகுது. மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் லிட்டர் மோட்டரோட தியரிட்டிக்கல் வேல்யூ. நம்மளுக்கு வந்து ஒரு பதினோராயிரம் லிட்டர்லேருந்து பதிமூணாயிரம் லிட்டர், பதினோராயிரத்தி ஐநூறு லிட்டர் வரைக்கும் நாங்கள் எடுத்து செக் பண்ணோம். ஸோ இந்த பிஸ்னஸில் இருக்கிற பெரிய காம்ப்ளிகேஷன்ஸே கஸ்டமர் எங்களை நம்பணும், நாங்கள் கஸ்டமரை நம்பணும். அதுதான் பெரிய ஒரு, நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், பல இன்னல்களை தாண்டி தான் இந்த பிஸ்னஸை கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணதை நான் ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. எங்கள் மேலே இவ்வளோ அக்கறை வச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஒரு டென் டேஸ் கழித்து இந்த தொட்டி கட்டிட்டார். ஸோ மோ பம்ப்பு இன்ஸ்டால் பண்ணும்போது, ஓப்பன் வெல் பம்ப் இன்ஸ்டால் பண்ணும்போது எடுத்த வீடியோ இது. தொடர்ந்து எங்களுக்கு இந்த வீடியோஸ் மூலிமா எங்கள் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.